அண்ட் எங்களோட டிரெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருந்த எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், நெல்சன், ஆஹ் அவரோட டீம் எல்லாருக்குமே என்னுடைய நன்றி. Because ஏன்னா வணங்கான் முடிச்சுட்டு போகும்போது எனக்கே வந்து ஒரு மாதிரி ஆஹ், திருட்டு சொன்ன திருட்டு சொன்ன, சார் நான் கொஞ்சம் அந்த கேரக்டருக்குள்ளே இருந்தாலும் இருப்பேன், வணங்கான் முடிச்சுன்னா நான் வெளியிலேயே வரல, ஸோ ஏதாவது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. But he was very watchful. Thanks Nelson. அதை வந்து ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா வந்து சொல்லிடுவாப்புல. ஏன்னா நிறைய நைட் ஷூட்ஸ் இந்த படத்தில், நைட் ஷாட்ஸும் இருக்குது. So we put in a lot of effort. Actions கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருக்கோம். கிளைமேக்ஸ் ஆக்ஷன் அது அது கொஞ்சம் I think everyone will really enjoy it. And சாம் அவரோட மியூசிக், ஒர்க் சாமோட முன்னாடியே ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் இந்த படத்தில் எல்லாருக்கும் தெரியும் அவரோட ஆர்ஆர் எப்படி இருக்கும்ன்ட்டு. ஒரு தனி சவுண்டிங் கொடுத்துருக்காரு. And I think it's a big strength for this film. And song Kannamma Kannamma, Dhanush பிரதருக்கு ரொம்ப நன்றி. ஆஹ் இந்த பாடலை வந்து அவர் பாடினதுக்கு. நான் சும்மா நம்ம ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது இட்லி கடையில் ஜஸ்ட் கொஞ்சம் போர்ஷன் வந்து தனுஷ் பிரதர்கிட்ட காமிச்சேன். ஆஹ் ஒரு கட்டு ஒன்று காமிச்சேன். அது பார்த்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அவருக்கு. அண்ட் ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஆட்கள்லாம் வந்து சும்மா இல்லாமல் சாம் வந்து, சார் இந்த பாட்டை அவர் பாடினா எப்படி? Generally I don't ask favours. நான் இல்லைப்பா, நான் எப்படி கேட்குறது? இல்லை சார், நீங்கள் டியூனை போட்டு போட்டு காமிங்க, அவர் ஓகேன்னா பண்ணலாம் அப்படின்ட்டு. தென் டியூனை வந்து சும்மா ஜஸ்ட் போட்டு காமிச்சேன். அதில் இன்னொரு சுவாரஸ்யம் என்னென்னா, தனுஷ் பிரதரே பாடின மாதிரியே நான் ஏஐயில் பண்ணி டியூன் அனுப்புறாப்புல. எப்பா டியூன் அனுப்ப சொன்னால் பாட்டே அவர் பாடின மாதிரியே காமிச்சு அவர்கிட்ட போட்டு காமிக்கணும்னா எப்படிடா போடுறது அப்படின்னு. இல்லை இல்லை போடுங்க சார். ஏன்னா அவரும் ஃபர்ஸ்ட் புரியல, பட் கேட்டுக்கிட்டே இருந்தார். அவர் பயங்கரமாக ரசிக்க ஆரம்பிச்சார். பிரதர் யார் பாடியிருக்கா அந்த பாட்டை அப்படின்னா. இல்லை பிரதர் நீங்கள் தான் ஏ. இப்படி ஒரு இக்க ஒரு பயங்கர தர்ம சங்கட இதில் என்னை கொண்டு போய் விட்டாங்க. But immediately said yes, I will do it. என்ன பிரதர் நான் நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு, because he love the song and thanks to him இன்னைக்கு எல்லாருமே அந்த பாட பாடலை வந்து uh, எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. And all the other songs which is in the film. இந்த படம் வந்து ரெகுலர் ஃபிலிம் மாதிரி இல்லாமல் ஒரு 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 அவுட் ஆஃப் the பாக்ஸாக ஒரு விஷயங்கள் கிறிஸ் சார் பண்ணியிருக்காரு. அண்ட் எடிட்டிங்கும் அந்த மாதிரி இருக்கும். So I think it will give a different experience. We have all given our best. படமும் அழகான தருணத்தில் ரிலீஸ் ஆகுது, கிறிஸ்மஸ் அன்னைக்கு டிசம்பர் இருபத்தஞ்சு. ஸோ எல்லாரும் குடும்பத்தோட இந்த படத்தை வந்து பாருங்கள். It won't disappoint y'all. எப்படி எப்படியும் உங்களை எல்லாருமே வந்து ஒரு டூ ஹவர்ஸ் க்ளூடாக வச்சுருக்கோம் இந்த படம். Thank you so much press media எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள். இந்த படத்தை நீங்கள் தான் எப்போதுமே ஒரு படம் வெற்றிக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நீங்கள் வந்து ஏன்னா இப்போ எல்லாருமே ஆஹ், நிறைய அவுட் சைட் மெம்பர்ஸ் சொல்கிறத விட உங்களோட கருத்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் இந்த படத்துக்கு பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you so much.